ஏய் ஏய் சபாஷ் ஏய் ஜக்காதே. ஆ பயிலுக்குது பயிலுக்குது.
துண்டர்கள் திறமதி துடிக்க வீர சூரன் சிவனந்தமணி வாழ
ராஜா ராஜ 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 கூடிய உக்கிரமான மந்திரிக்கு வெகுவராஜ். மகாராஜா ராஜா ராஜ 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 கூடிய உக்கிரமான மந்திரிக்கு வெகுவராஜ்.
ராஜா ராஜா ராஜா
காவலன் எப்படி இருக்கு?
மகாராஜா உமிழ்த்து இருக்கிறேன்.
ஜாக்கிரதையா ஜாக்கிரதையா.
ஜாக்கிரதையா கவலைப்படுறீங்க.
ஆ உடம்புல பயலன்னு பாக்குறேன்.
ஆமாங்க, ஜிக்காத பையில வச்சுக்கிறேன் நானு வச்சுக்கிறேன்.
என்ன வச்சுக்கிற பையில? என்ன வச்சுக்கிற?
நம்ம ஐட்டம் மருந்து.
ஏ சொல்லி சொல்லி ஊரு ஊருக்கு.
ஏய்
இந்த சபை கண்டாக வந்திருக்கக்கூடிய நபர் என்னாருன்னு தெரியுமா?
சமையல் கண்டாங்க. ஏய் விளக்கமா சொன்னால் தெரிய முடியுங்க, தெரிய முடியும்.
விளக்கமா சொன்னா தெரியும்.
ஆமா.
அந்த அட்டை ஆகில வெள்ள கண்டு நாடு நாடுக்க அகில வெள்ள கண்டு நாடு நாடுக்க அகில வெள்ள கண்டு நாடு நாடுக்க வீரர் வந்தாராரே பாடு வீரர் வந்தாராரே பாடு வீர அதி வீர அதி வீர
ஐ சை ஐ அவுட்டுமே வெள்ளைக்கார கப்பையிலே வரி கட்டி வரி.
ஓடி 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 ஓடி. ஐ பை அயாவத்தினை வெள்ளைக்கார கப்பலிலே வலிக்கேத்தி வை. மாவடிச்சாரா ரெண்டு தோசை சுட்டாலா? மாவடிச்சாரா உனக்கு தோசை சுட்டாலா? கொட்டுக்கார மாவடிக்கு வெட்டி வச்சாரா? கைது பண்ணி வச்சாரா? அவன் வாய போனானா நான் சாவ போறேனா? ஐ பை அயாவத்தினை வெள்ளைக்கார கப்பலிலே வலிக்கேத்தி வையே.
அடே கவரன், அடா அடா அடா
ஐயோ ஓ ஹோ ஹோ ஹோ.
டேய் குரங்கா அவரு.
ஏய் என்னடா பாவிங்க, எதுக்கு நீ இப்படி ஆடுமா வருவ?
ஐயோ இப்பதான் மா
எதுக்கு நீ இப்படி ஆடுமா கொண்ட ஆடுற?
இல்ல
எதுக்கு இப்படி பார்த்து இப்ப சிரிக்கிற?
இல்ல சனிக்கு யாரும் யார் போடுறாங்க அடிமா புரியாது புரியாது.
சனிக்கு அப்ப நான் காலமாடா நானு. ஏய் யார் போலி எடுத்து?
ஏய் ஐயோ உன்னை சொல்லு அண்ணா, உன்னை சொல்லு அண்ணா, உன்னை சொல்லு அண்ணா.
யார் போலி எடுத்து? யார் போலி எடுத்து? ஏய் நான் யார் வண்ணா?
ஐயோ உன்னை சொல்லுங்கள ஐயா.
யார் வண்ணா?
ஐயோ குச்சி மிட்டாயி. ஏய்
என்னடா குச்சி முடியாது.
பாய்
அதை உள்ள வரதுங்கிறான் பாரு பாண்டி வாசல்.
ரவுத்தர் பாய்.
ஏய் நான் யார்?
ஏய் யாரு?
என்னுடைய யாரு?
ஆமாம்.
என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய பெயர் ஏதாவது தெரியுமா?
ஏய் பேர் விளக்கமா சொன்னா தெரியுங்க.
டேய் சத்யாலா, அவர் யார் தெரியாது?
தெரியாது. எதுக்கு வந்தா?
அவரு யாரு தெரியுமா?
ரவுத்துனூர் பாய்டா.
உதவாங்களாம இருந்தா பரவாயில்ல, நான் சொல்ல மாட்டேன். உன்ன
தெரியாத.
நான் தான் சொல்றேன்.
தெரியாத சாமி வரலாமா?
ஐயோ ஏய் ஏய் திருவனந்தபுரி.
சரி, என்னுடைய இது என்ன நாடு? சிவனந்தாபுரி ஆளக்கூடிய யார்?
ஏய் போர் மன்ன பத்து.
போர்மன்ன துறை.
ஆமாம்
போர்மன்ன துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அப்போது அப்போது அவ்வப்போது அன்னவருக்கு தகுந்த ஆலோசனைகளையும் எடுத்து உரைக்கக்கூடிய என்னோட பெயர் உக்ரபாணி.
ஆமாம். ஏய் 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 அடே அடே வாங்க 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 வாங்க.
உக்ரபாணி.
முக்கர பேரு வாழ்க, முக்கர பேரு வாழ்க, முக்கர பேரு
உக்ர உக்ரனா என்ன தெரியுமா?
முக்கர பேரு தெரியாது.
உக்ரனா என்ன தெரியுமா? உக்ரம் என்றால் கோபம், பான் என்றால் சூரியன்.
கோபம். பக்கத்து பொண்ணு பானு.
பக்கத்து வீட்டு பொண்ணு பானா?
ஆமா.
ஏண்டா பானே தெரியாத பக்கத்து வீட்டு பொண்ணு தான் தெரியுமா?
என்ன பக்கத்து ஊர் தாங்கிற பானு.
பானு என்றால் சூரியன், உக்ரம் என்றால் கோபம்.
அப்படி சூரியனுக்கு பானு என்று பேரு. கோபம். அடே சூரியனை போல உங்களுக்கு கோபம் வரும்.
எனக்கு கோபம் வந்து வந்தவன்லாம் இல்லை, எனக்கு கோபக்காரன்.
ஏ அப்படி நீங்க ஏ
கோபம் வந்து எங்க கண்ணா போகிறத பிடித்தாச்சா முதுகுல நான் தோண்டிலே அடிப்பேன்.
அடுடு நீ தொண்டில அடிக்காதே,
ஆ எங்க எங்க அப்போ பயம் இல்லை.
முற்றத்தில் அடிய. ஐயோ ஐயோ கையே அதோ நீட்ட.
நீட்டு கை நீட்டு நீட்டுடா, ரெண்டு கை பயம் நீட்டு.
ஆ நீட்ட.
யார் வந்துக்கிறாங்க?
ஐயோயோ
ஆ கையா பயம் இருக்குதா?
மந்திரியாரி நீ கூட நடிக்கிற பத்தியா?
மேலே தூக்கு, மேலே தூக்குடா கைய, மேலே தூக்கு, தூக்குடா.
வரும்போது உனக்கு ஊத்தி ஊத்துனேன். ஐயோ இரிய. ஐயோயோ
கை கை போடு, கையை நீட்டு, எடுத்து போய்.
பெரிய பொண்ணு பத்தி
ஏய், அப்படி இருக்க உக்ரமானு என்னுடைய நாடு சிவனந்தாபுரி.
ஏய் அப்படி இருக்கே. ஆமா, உக்கிரபாணி ஆடி சிவனந்தாபுரி.
இந்த சிவனந்தாபுரி ஆளக்கூடியவர் போர் மன்ன துறை அன்னவருக்கு மந்திரியாக பணியாற்றி வருகிறேன்.
ஆமா, போத்தராஜா. ஆமா, அண்ணவருக்கு அடே மந்திரி மந்திரியாக பணியாற்றுகிறார்.
புரியுதா?
ஆமாங்க.
நாடு என்னுடைய பெயர் யாருக்கு மந்திரி?
யார்? சிவனந்தாபுரி. உக்கிரபாணி போத்தராஜா அவர்களுக்கு.
ஆ, போர் மன்ன துறை அன்னவருக்கு.
ஆமா, நம்ம எப்பவுமே சாட்டு.
ஏய், அவர் ராஜா போர்மேன், இவர் லைன்மேன்.
ஆமா, இவர் கூஜா கோயின்மேன்.
என்னடா அடிக்கூடாது பார்த்தா வர. ஏய், அப்படி இருக்க என் குணம் என்னன்னு தெரியாது இப்படி ஆடுற.
ஆமா. ஐயோ தெரியுமே.
என் குணம் தெரியுமா?
ஆ தெரியுங்க.
என் துஷ்ட தாளத்தை கண்டு துஷ்ட துஷ்ட தாளத்தை கண்டு அதிவீரர் வந்தாரே பாரு, அதிவீரர் வந்தாரே பாரு, அந்த அதிவீர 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 அதிவீர.
ஏறி மேல ஏறி இருக்கிறா, ஏறி உழுக்கிறா, காயா பொறிக்குது. ஏறி கரை மேல ஏறி இருக்கிறா, ஏறி உழுக்கிறா, காயா பொறிக்குது. தாண்டிட தோன்றிடும் தாம்.
அடே, என்னுடைய குணம் எப்பேற்பட்ட குணம், என்னுடைய குணம் எப்பேற்பட்ட குணம்.
ஏய், ஐயோ நீ அதை மட்டும் எடுக்காத. ஐயோ அது எத்தனை சரி, எனக்கு பின்னாடி சீட்டு போயிடும்.
ஜெயம் ஜெயம். இந்த நல்ல நேரத்தில் யாருடைய பெயரை சொல்லணும் என்றால், இன்னும் ராணிப்பேட்டை மாவட்டம், இன்னும் சித்தந்தி மாநகரம்.
துடு குத்த பேரை சொல்ல வேண்டும். ஏய், ஆமாம்.
சித்தஞ்சி கிராமம்னா பெருமைக்குரியவர்கள், நாடக ஜாம்பான்கள், நாடக வித்வான்கள், நாடக ஆசிரியர்கள்.
ஏய் ஏய், ஆமாங்க.
நம்ம அவருடைய பெயரை கூட நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் தெய்வத்திரு மாணிக்க நாயக்கர் அவர் ஏன்னா கடைசி நேரத்தில் தான் நான் பார்த்தேன் பிரகலாத.
ஏய் ஏய் ஏய்,
அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த கிராமத்திற்கு பெருமை சேர்த்தவர் மாணிக்க நாயக்கர் ஐயா அவர்கள்.
ஏய், ஆமா.
அதே வழியிலே நமது ரங்கநண்ணன் அவர்கள் பல வேடங்களேற்று நடித்தவர்.
ஏய், ஆமாம் ஆமாம்.
அப்படி அந்த கிராமத்திற்கு பெருமை சேர்த்தவர்கள்.
ஏய் ஏய், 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 தயாரிப்பாளர்
அதே வழியிலே இன்னும் சித்தந்தி கிராமத்திலே இன்னும் யூடியூப் சேனல் தயாரிப்பாளர் உயர் திருவாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் இரவு பகல் என்று பாராமல், இதனால சில பேர் அவர் அவதூறாகவும் சொல்லிக்கிறாங்க, இதில் வந்து பணத்தை நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
வெங்கடேசன் ஐயா அவர்கள் ஏய், ஏய், ஏ,
அது எங்களுக்கு மன வருத்தமாக இருந்து நாங்கள் யூடியூப் சேனலில் அது எதிர் நியூஸ் அனுப்பிச்சி விட்டோம்.
ஆமா.
நீங்கள் அதை பற்றி வருத்தப்படாதீங்க.
ஏய்,
சொல்லுவார் சொல்லட்டும், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நரம்பில்லாத நாக்கு எது ஒன்றாலும் பேசும்பா.
ஏ
அதை என எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இந்த தெருக்கூத்து கலை வளர வேண்டும்.
ஏ, ஏய்,
இந்த மகாபாரதம் என்பது அழிந்துவிடக்கூடாது, நம்மளால் முடிந்தவரை எடுத்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இரவு பகலாக இந்த யூடியூப் சேனலை அவர்கள் அவருக்கென்று இல்லாமல் தன்னுடைய சந்ததி நமக்கு பின்னால பயன்படலாம்னு நினைக்கல, இந்த கலையை வளர்த்து விட வேண்டும் என்று சொல்லி சித்தந்தி மாநகரத்தைச் சேர்ந்த இன்னும் வெங்கடேசன் ஐயா அவர்கள் யூடியூப் சேனல் தயாரிப்பாளர் இங்கே எழுந்தருளி இன்னும் ப பச்சையம்மன் தெருக்கூத்து நாடக மன்றத்திலே பீமன் வேடமேற்று நடித்துக் கொண்டிருக்கும் பாண்டியம் கொன்னவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த வி மாதவன் நிர்வாகி அவர்களுக்காக நூத்தி ஒரு ரூபாயும், ஏதோ போர்மனதுரை வேடமேற்று நடிக்கும் இன்னும் கருணாகரன் ஐயாவுடைய மகன் திரு புகழேந்தி அவர்களுக்காக நூத்தி ஒரு ரூபாயும், இன்னும் காஞ்சி மாநகரம் இன்னும் எஸ் ராஜேஷ் இன்னும் ராஜேஷ் ஆசிரியருக்காக நூத்தி ஒரு ரூபாயும், ஆக முன்னூத்தி மூன்று ரூபாய் செல்வன வாரி வழங்கியிருக்கிறார்.
ஏய் ஆமா ஏய் சொல்லி ஏய் ஏய் எந்திரலி ஏய் ஏய் நூத்தி ஒரு ரூபாயும் ஏய் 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 அதுல நூத்தி ஐம்பது ரூபாய் நேற்று சொன்னார்.
அப்படியா?
ஏ
சரி, ஏத்துக்க ஏத்துக்கா. அப்படி வாரி வழங்கிய இன்னும் யூடியூப் சேனல் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் எப்படி காட்சி கொடுக்கின்றார் அத்தன்மை போல் குடும்பத்தில் ஜோதி விளக்காக பிரகாசிக்க வேண்டும் என்றும் யூடியூப் சேனல் மென்மேலும் வளர்ந்து இதை பல கலைஞர்களும் பல பொதுமக்களும் அறிய வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஏய் ஐயர்களுக்கும் ஏய் ஏய் வளர்ந்தி
நன்றி, வணக்கம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அடே கவலன், என்னுடைய குணமோ துஷ்ட குணம்.
சொல்லுங்க ஐயா. ஏய் துஷ்ட குணம்.
அப்படி இருக்க ஏய், இந்த நாடு
ஆமாம். ஏய் நாடு.
பெண்கள் இல்லாத நாடு.
ஆமா, பெண்களா தேசம்.
பெண்கள் எல்லாம் இல்லாத நாடு தான் இந்த நாடு, திருவனந்தபுரி பட்டணம்.
ஆமாம். சிவனந்தாபுரிப்பட்டினம்.
அதுவும் தவிர பஞ்சம் என்பதே இல்லை.
ஏய் பஞ்சம் என்பது கிடையாது.
எங்க நாட்டில் யாருக்குமே பஞ்சம் இல்லை.
ஏய் ஏய் நாமதாரி.
பஞ்சம் இல்லாத நாடு, நாற்பதாறு இல்லாத நாடு.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்தோம் எவ்வளோ போர் மன்னர் கேட்பார் மன்னர்.
ஏய் ஆமா. ஏய் ஏய் வெளியே செல்ல மாட்டார், தெரியாது.
அவர் வெளியே சொல்றது இல்லை. ஏன்னா வெளி உலகமா அவருக்கு தெரியாது. ஆனா நிறைய கேள்வி கேட்க போறாரு.
நீ தான் போய் வரீங்க டெல்லி, பாம்பே, கல்கத்தாலா.
ஆமா, வெளியே போயிட்டு நாட்டை என்ன நடக்குது, என்ன செய்யறாங்க, நாட்டு மக்களுக்கு என்ன ஆகுது, என்ன நேர்ந்தது, நாடு எப்படி இருக்குன்னு நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்லணும்.
ஏய் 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 ஆமா. ஏய் அப்படி நீங்க ஏ ஆமா.
ராஜா உள்ளதா இருப்பாரு. கேள்வி மட்டும் ஆயிரம் கேள்வி கேட்பாரு. சொல்றேன்னு சொல்லிக்கிறாரு.
ஏ ஆக்குரியால மீன் பிடிக்கிறான் இல்ல, எந்த ஏரியால மீன் பிடிக்கிறாங்க, என்ன கொக்கு பிடிக்கிறாங்க, கௌதரி பிடிக்கிறாங்க, போய் பார்த்துன்னு வர்ற ஆள் நீ.
நான் கேட்க போற மாதிரி கேள்வி, ஆனா உள்ள கூட கேட்க போறாரு. ஆ ம் ஆமா, எங்க ராஜாவுக்கு ஐயா கேட்கத்தான் தெரியும்.
ஏ ஏ ஏ அவரு பார்க்க மாட்டாரு.
ஏன் வெளியே சுத்தி பார்க்கல, இது வெளியே தெரியாது.
ஆ
வெளியே தெரியாதனால உள்ள வந்துக்கிற கேள்வி கேட்க தெரியும்.
அவரு என்ன மாதிரி ஆளுன்ற.
அப்பேற்பட்ட ராஜா அவர் பத்தி தெரியுமா உனக்கு?
ஆமா, என்ன மாதிரி ஆள் தெரியுமா?
ஆ
கேள்வி கூட விட்டு வைக்க மாட்டேறாரு அவரு.
டேய் டேய் டேய், எங்க நாட்டுல பெண்களே இல்லைன்ற அவர் போய் கேள்வி கூடலன்னு சொல்றிய.
ஆ ஏய் ஆமா.
ஆ அப்பேற்பட்டவள் இல்லை, உனக்கு தெரியாது.
ஏ அப்படி இருந்தாலும் ஏ தெரியாதுங்க.
ஆனா இருந்தாலும் எங்க நாட்டுல ஏதாவது உனக்கு குறை இருக்குதா?
ஏய் எனக்கு எனக்கு முறையிட்டு பதில் குறை என்பதே கிடையாது, குறைய கிடையாதுங்க.
ஆ எந்த குறை இல்லை.
ஆமா.
அப்படி இருக்க இந்த அண்டம் என்பது ஆகாயம், பின்பது வந்தது பாராகிய பூமி.
ஏய் ஆமாம். ஏய் பூமி.
இந்த வரும் சமயத்துல அது அந்த ரெண்டு வந்து அடிக்கிறாவே
ஏய் <laughs>
ஆர்ப்பரித்து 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 ஆர்ப்பரித்து
ஜெயம் ஜெயம்.
ஆ?
என்ன யாருடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால், மேலப்புலம்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வத்திரு மோட்டூர் இன்னும் மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வத்திரு மணிநாயக்கர் மணிநாயக்கர் ஐயா அவர்கள் இங்கே எழுந்தருளி இதோ கண்ணன் வேடமேற்று நடித்த அடியனுக்காக ஐநூத்தி ஒரு ரூபாயை செவ்வன வாரி வழங்கியிருக்கிறார். அன்னார் கண்ணார் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்னா உங்களுக்கு நூறு நூறு, அவருக்கு ஐநூறு வந்துட்டு அதே உள்ளமே வேணும்டா அவங்களுக்கு.
நன்றி, வணக்கம். அது மட்டுமன்றி இன்னும் ஆயர்பாடி கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் திரு வேணுகோபால் வேணுகோபால் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அடியார் மீது பற்றுக்கொண்டு இருநூத்தி ஒரு ரூபாய் நன்மதிப்போடு தந்திருக்கிறார். அன்னாருக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் கிருபை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
காவலன் அப்படி இருக்க இன்றைய தினம் நாட்டு வளப்பங்களை அறிந்து நாடெல்லாம் நான் சென்று நாட்டு வளமுறை அறிஞ்சு வர இருந்தாலும் அதிவிட ஒரு காரணம் என்ன?
ஏய் என்னது? ஏய் ஆமா அன்பருகே. ஏய் அரசு அழைத்து வர மாதிரி உத்தரவுங்க.
என்னது?
அரசு வர மாதிரி உத்தரவு.
போர் மன்ன துறை வரும்படி உத்தரவா?
ஆமாங்க, உடனடியாக சென்று பார்க்கலாம்.
அப்படி என்ன சென்று பார்க்கணும். மன்னாதீர் என்னை அழைத்த காரணம், மன்னாதீர் என்னை அழைத்த காரணம், வருகிறீர் இறைவனா, வருகிறீர் இறைவனா, அத்தி ராவண மன்னா, அதி விரைவாக காவலாளை விடுத்து வர வைத்த காலம் அதுவும் தர நான் இல்லாத இல்லை.
மந்திரியாரியே ம் ஏய்
மத்தியான ஆர்ப்பட்டம்
அடப்பாங்களா?
ஆயர்பாடி கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் கூட்டுறவு வங்கியிலே பணியாற்றக்கூடிய இன்னும் சொசைட்டி தலைவராக விளங்கக்கூடிய உயர் திருவாளர் திரு முருகன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் திரு காஞ்சி மாநகரத்தைச் சேர்ந்த எஸ் ராஜேஷ் ஆசிரியருக்காக வாட்டி இருநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அது மட்டுமன்றி இன்னும் ஆயர்பாடி மாநகரத்தைச் சேர்ந்த இன்னும் இசையால் வசமாக்கி நீதோர் செந்தமிழ் இசைத்து பகவான் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை சிறப்பான முறையில் இசைக்கக்கூடிய இன்னும் அருமைக்குரிய ஐயா அவர்கள் கட்டைக்கூத்து களஞ்சியம் கட்டைக்கூத்து பிரியர் திரு சீனிவாச பாகவதர் ஐயா அவர்கள் இங்கே எழுந்தள்ளி இன்னும் பச்சையம்மன் தெருக்கூத்து நாடக மன்றத்திற்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஆனால் நூறு ரூபாய் தான் கணக்கில் வந்துக்குது. இன்னும் நானூறு ரூபாய் அவர்கிட்ட வாங்காத
ஏ ஆன்சர்
ஐநூத்தி ஒரு ரூபாய் செவனை கொடுத்திருக்கிறார். அத்தகைய ஐயா அவர்களுக்கு கொலுவில் இருக்கும் பகவான் சீனிவாச பெருமாள் கிருபை இருக்க வேண்டும் என்று அவரை வாழ்த்த வயதில் என்றாலும் ஐயன் திருப்பாதத்தில் வணங்குகிறோம். நன்றி, வணக்கம். அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் கிராமத்தினுடைய சார்பாகவும் நாடக பிள்ளைகள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அரசே,
மந்திரியாரியே.
தங்களது முகமானது செந்தாமரை முகமான எப்பொழுதுமே வாழாது இருக்கக்கூடிய தங்கள் முகம் இன்றைய தினம் ஏதோ சோர்வுற்று சிந்த ஆயிர கோபத்தோடு இருக்கிறீங்க.
ம் ஆமா. ம்
என்ன நடந்தது, என்ன வர வைத்த காரணம் விளக்கமா சொல்லுங்க.
பதமலர் போற்று செய்த மந்திரியாரே, இந்த அவனியில் வாழ்ந்திருப்பாய் மந்திரியாரே. பதமலரையே போற்று செய்த மந்திரியாரே, இந்த அவனியில் வாழ்ந்திருப்பாய் மந்திரியாரே. இந்த அவனியில் வாழ்ந்திருப்பாய் மந்திரியாரே. அவனியில் வாழ்ந்திருப்பாய் மந்திரியாரே. ஆசீர்வாதம். ஆமா,
என்னை விரைவாக வர வைத்த காரணம்?
இல்ல நீ என்னதான் மந்திரி வேலை செய்யறன்னு தெரியல எனக்கு. இல்ல இந்த நாட்டின் மந்திரி யாரு?
இந்த நாட்டுக்கு மந்திரி நானு.
மந்திரி நீ தானே?
ஆமா, இந்த நாட்டுடைய அரசர்.
நான் யாரு? சரி, நமது நாட்டிலேயே என்ன ஒரு பஞ்சம் ஏற்பட்டது.
ஆ, நாம் நாட்டில் இதுவரை பஞ்சம் என்பதே இல்லை.
ஆனால் அனுதினமும் ஐந்து பொருட்களுக்கு பூஜை செய்வது வழக்கம்.
உண்மைதான்.
ஆனால் இன்றைய தினத்திலே பூஜை செய்கின்ற நேரத்திலே ஒரு குரல், விறகோ விறகு, விறகோ விறகு என்று ஒரு குரலானது எழும்பியது. எப்படி பஞ்சமில்லா நாட்டிலேயே விறகு விற்பவன் யார்?
நம்ம நாட்டில் விறகு.
நயா மந்திரி வேலை செய்யற நீ?
அரசே, நீங்க அரசாங்கத்திலே இருக்கிறீங்க.
ஆமா.
நான் நான்கு திக்கு நாலு மூணு சென்று நாட்டு வளப்பங்களை தெரிஞ்சு வருவேன்.
அடடா டோ மந்திரியா?
நாட்டு வளப்பங்களை தெரிஞ்சு வருவேன். நாலு மூணு சென்று நான் ஒரு மூணு பக்கமா சொல்ல, நான் இல்லாத சமயம் யாரோ ஒருத்தர் விறகு வைத்திருக்கான்.
ஆமா.
ஆனா அவனை விடுவனா?
அவர் இல்ல சொல்ல, அவர் வெளிநாட்டுக்கு போயிருந்தாருங்க.
உச்சார் பாடுறா பாயிண்ட்.
ஆ
டேய், மந்திரியார் உள்ள நான் நாலு பக்கம்
அவரு நீ உள்ள வேலை உனக்கு,
ஆ
சுத்தி வர்றேன்.
அவருக்கு வெளிய வேலை.
ஆ
அப்படி இல்லடா, ராஜா அரசாங்கத்தை விட்டு வெளியே போக மாட்டேன்.
என்ன? ஏ ஏ
அனைத்து நாட்டிற்கு சென்று அனைத்தையும் சொல்றாலே மந்திரியார் தான்.
ஏய், அவர் எங்க போயிருந்தான்னு கேக்குறியப்பா?
ஆமா, எங்க போயிருந்தாரு?
அவர் எங்க தெரியுமா போயிருந்தாரு? மயிரை புடுங்க போயிருந்தாரு.
இவங்க தான் குரு.
எட்டு எட்டு
இதுக்கு தான் கேட்டு வளர்றாங்க. கூடாது
மயிறு புடுங்க போய்க்கிறார் மந்திரியாரே.
ஐயா.
ஆனால் என்ற தினத்திலே விறகோ விறகு என்று ஒரு குரல் கேட்டது. நீ சென்று, உனக்கு ஒரு வேலை இன்னைக்கு. இங்க வாடா டேய், உனக்கு ஒரு வேலை.
என்ன மகாராஜா? எனக்கு
நீ சென்று அந்த விறகு தலையணை அழைத்து வர வேண்டும்.
மகாராஜா
வண்ணா,
அவனை பார்த்தால் எப்படி இருந்தான் தெரியுமா?
பஞ்சம் இல்லாத நாட்டுல விறகு வச்சு வந்துக்கிறான்.
ஆமா, விடக்கூடாது.
அவனை விடலாமா?
அதனால தான் சொல்றேன்.
ஆ ஆ
அவனை பார்க்கும்போது எப்படி இருக்கிறான்? கருத்த திரேகம், பெருத்த உடல், பெருத்த உடல், மலை போல் இருக்கிறான்.
கருத்த தேகம், பெருத்த உடல், ஆ
ஆனால் நீ சென்று அவனை அழைத்து வர வேண்டும்.
அழைத்து வரட்டா?
ஆனா நீ எப்படி?
பார்த்த வந்து நாட்டுல பஞ்ச இல்லாத நாட்டுல வந்து விறகு வைக்கிறான். அவனுக்கு என்ன ஆணவம்?
ம் ஆனா
அவனை விடுவனா? அப்படிப்பட்டவன் யாருக்கு அவனை செய்து வருகிறான் பாருங்க. அப்படிப்பட்டவன் யாருக்கு அவனை செய்து வருகிறான் பாருங்க. அவனே இருக்கிற வட்டி எரிகிறேன், இருக்கிற வட்டி எரிகிறேன்.
மந்திரியாரே,
அவன் எத்தனை விட மாட்டேன்.
நீ
இரு
நீ போட
கோவப்படாத.
இரு இரு இரு,
வெட்டு வரேன்.
ஐயோ, புட்ரா புட்ரா.
ஏண்டா மந்திரி மடக்குடா.
ஆ வா மகாராஜா, என்ன கோவம்?
ஏன் தெரியுமா? உக்ர பானு,
அதான் உக்கிரபேனு.
இல்ல, பஞ்சலா நாட்டுல வந்து வெறு விற்கிறானா விடலாமா?
உக்ர பேணு இல்லடா, பானுடா.
உக்கிர உக்கிரபானு உக்கிரபானு.
டேய், பஞ்சலா நாட்டுல வெறு
கோபம்.
ஆமா, உக்கால ஓய், அவன் வேற விக்கிறவன் விடக்கூடாது.
விற்கிறான் என்ன ஆணவம்? யார் உக்கால வையும் விடலாமா? இப்போ வெட்டி சாரே பக்கம் கேட்டு காட்டுறேன்.
வே
மந்திரியாரே, உனக்கு ஒரு வேலை, நீ போ.
என்ன வேலை? ஆ
ஆனா நான் சொல்ற பிரகாரம் தான் நீ போகணும்.
ஆமா,
எப்படி போகணும்?
எப்படி போனா? எப்படி செல்ல வேண்டும்?
நீ தக்கப்படி சென்று முக்கியமாகவே, நீ தக்கப்படி சென்று முக்கியமாகவே தக்குவம் ஐயாலே தாயே, தக்குவம் ஐயாலே தாயே.
என்ன சொல்றீங்க?
தக்கப்படி சென்று முக்கியமாகவே அவனை பக்குவமா அழைக்க வேண்டும், லகுவா அழைக்கணும் அவனை.
சென்று நான் எப்பேற்பட்டவன்?
என்னது? ஓ,
நாட்டில் வந்து விர ஒத்துக்கிறானா?
வேறயா?
மந்திரி, நீ சென்று அவனை வெட்டிட்டு விடான்னு சொல்றதை விட்டு நீ சென்று பக்கம் ஆயிடுச்சுன்னு வரணும்.
எல்லாத்தையும் கேட்டு வந்துக்கிறாரு.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏ ஆமா.
ஆயர்பாடில் திருவிழா நடக்குதுப்பா. வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பெருமாள் கோயிலுக்கு திருவிழா நடத்துக்கிறாங்க.
ஏ ஆமா.
கூத்து நடக்குது.
ஏ
வெளியூர் வந்து பாவம் நாடகம் பார்க்கறதுக்கு ஒரு பையன் வந்திருப்பான்.
ஆமா ஆமா, நம்மள மாதிரி சாப்பிட்டு வந்திருப்பான்.
என்னது, கொஞ்சம் சரக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுருப்பான். நம்மள மாரினா நான் சாப்பிட்டு நான் சாப்பிட்டு வரேன், நான் சாப்பிட்டு வரேன்.
ஐயோ ஐயோ, என்ன என்ன மாதிரியா?
இரு இரு, உன்ன மாதிரி சொல்றேன்.
ஐயோ ஐயோ, சரி என்ன மாதிரி. ஆ
டேய், குடி என்பது என் பரம்பரைக்கே தெரியாதுடா.
சரிம்மா, போயிட்டு வந்து சக்தியாலே எங்க ஒரு இரநூறு ரூபாய் தான் நான்.
யாரா she
C ஷி
ஏய் சத்யாலா,
அது நான் இல்லடா.
நீ இல்லை.
சத்யாலா, நான் பணம் பார்க்க வந்தேன்.
ஆ ஆ
பஸ் ஸ்டாண்டில் கணக்கு தான் ஒன்று வாங்கி அண்ணா
சரிடா. ஏய், அவர் சொல்ற சொல்றது கேளு.
யார் நானா?
சி ஏ எப்படிங்க?
டேய், எப்படி நாடகமாக வந்திருப்பான், கொஞ்சம் ஆள் கொஞ்சம் அதிகமா சரக்கு போட்டிருப்பான், அவன் கொஞ்சம் ஏழாம் கூடமா பேசின்னு இருப்பான்.
ஆமா ஆமா. ஏ
அதுல ஊருக்கார ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க, என்னடா ரொம்ப நேரமா கூத்து கத்துங்கிறானு, போய் பட்டுன்னு கொடுக்க கூடாது, அடிக்கலான்னு போவாங்க.
ஆமா ஆமா. பலால் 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 நினைச்சுப்பாங்க. நம்ம ஒரு ஊர்ல வாங்கணுமே.
பார்த்த உடனே அந்த ஊர்ல நாலு பேர் பெரிய மனுஷன் இருப்பான்.
ஏ அடு பெரிய மனுஷன்.
என்னது பெரிய மனுஷால் நாலு பேர் இருப்பாரு.
ஆமாங்க.
ஏம்பா அந்த அந்த வெளியூர்ல இருந்து பா நம்ம ஊர் கூத்து பார்க்க வந்துக்கிறான், அவனை குழந்தைய அடிச்சு அனுப்பக்கூடாதுப்பா, நாளைக்கு பேர் கெட்டு போயிடும்,
ஏ ஆமா ஆமா. நம்ம காஞ்சிபுரம் ராஜேஷ் ஐயா மாதிரி. ஆ ஆ ஏ ஏ
அடிச்சு அனுப்பக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனுஷால் மேல. இப்ப யாரு பெரிய பெரிய மனுஷன் யாரு?
யாரு? நம்புதான்.
ஆ என்ன அதுவோ யாரு யாரு சொல்ற?
ஏ ஆ ஆ ஜென்மத்தில் சிரிக்கிற பத்தியா நீ? அங்க சொல்ற, அங்க
ஆ அப்படி சொல்லு. அதுபோல நீ பக்குவமா தான் அழைக்கணும்.
பக்குமான எப்படி சொல்லுங்க?
பக்குவமா ஆயிடுச்சுன்னு வரணும்.
சரி, பக்குவமா
ஆமா.
ஆ
ஆ
ஆயிடுச்சாலும்
ஆ துரைசாமி.
எப்படி?
சரி
அவன் பக்குவமா ஆயிடுச்சாலும் அவன் வக்கரம் செய்தா
சரி, பக்குவமா அழைக்கிறேன்.
ஆமா
ஆனா வந்தவனும் விறகு வைக்க அவனை பக்கமா அழைக்கிறேன்.
ஆமா.
ஆனா மறுத்தா விடலாமா?
அடா ஓ
ஆமா
அதே இடத்து அதே இடம் இரு துண்டாக்கி அவன் சிரத்தை கொண்டு வந்து வைக்கிறேன்.
வரமாட் ஓ வரமாட்டேன்னு சொல்லிட்டா பாத்தியா? இதுதான் மந்திரி வேணும்.
ஆமா. ஏ
டேய், அவனை வக்கரம் செஞ்சுட்டால் அது போல் செய்ய வேண்டுமா? இழைக்க வேண்டுமே. வக்ரம் வரமாட்டேன்னு சொல்லிட்டா
ஆ
ஆமா.
நான் என்ன செய்யறதுன்னு கேக்குறாரு.
பலால் பலால் புடிச்சுன்னு ஓதிக்கணும்.
ஏன் தெரியுமா?
ஏ ஆமா.
வக்கரம் செய்துட்டால் வாது போர், அது வாய் வார்த்தை இருக்கணும், மோது போர் இருக்க கூடாது.
வாது போர் வாய் வார்த்தை மட்டும்தான், சண்டை போடக்கூடாது.
வாய் வார்த்தை சண்டை தான்.
ஆமா
என்ன?
வா வார்த்தையால தான் அவனை சண்டை போடணும்.
ஆமா,
ஆமா.
கையை போர் செய்ய கையால் போடக்கூடாது,
ஆ செய்யக்கூடாது
போடக்கூடாது,
செய்யக்கூடாது,
செய்யக்கூடாது.
அடிக்கூடாது,
அடிக்கலாம் கூடாது.
அடிக்கூடாது.
அடிக்காத நயந்து வாங்க எங்க ராஜா அவனை கூப்பிட்டாரு
ஆமா. ஏ ஆமா.
ஆ
அப்படின்னு உடனே அவரு ஆராதனையோட
ஏ ஏ
பக்குவமா ஆயிடுச்சுன்னு வரணும்.
பக்குவமா அப்படியே
லகுவா
முடியாது
லகுவா
லகுவா
சரி, அவன் மீறி நாள் வச்சான்
லகுவா
யார் அவன் வாங்கிக்கலாம், அதையும் பார்த்துக்கணும்.
வாங்கிதான் வரணும்.
அதையும் வாங்கிட்டு தான் வரணும்.
ஆமா,
ஆமா.
ஏன்னா ரெண்டு பேர், ஏன்னா வந்துக்கிற ரெண்டு பேருமே பொல்லாத விடுவான்.
ராஜா கட்டளை.
ஆ ஆ
இதுல இவன் வதிப்பானா அவன் வதிப்பானா அப்புறம் பார்த்துக்கலாம். சரி சரி, நான் சென்று
என்ன சொல்ல வர? முடியுமா முடியாது உன்னால?
ஏ
அரசர் வாக்குக்கு மறுவாக்குண்டா.
மறுவாக்கு சொல்லக்கூடாது.
சரி, போய் பாக்குறேன், லவ் அழைக்கிறேன்.
இரு.
அப்படி வர வரல பக்கமாயிடுச்சுன்னு வரணும்.
ஆ நீ போறியா?
நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன்.
நீ போறியா? சரி, ஓரமா நில்லு. இங்க வாடா.
மருது என்ன வேலை?
டேய், அவருக்கென்று ஒரு தனி வேலை.
என் பாட்டி எங்க போறா?
ஆனா உனக்கு தான் இப்போ ஒரு முக்கியமான வேலையே.
எனக்கு ஒரு வேலை வச்சுக்கிறியா?
என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை மகாராஜா?
ஏன் எமது மந்திரி உக்ரபானுக்கு கோபம் அதிகம்.
ஆமா உக்ரம்
போனோடனே பல பல நாலு தப்ப குத்துருவாரு.
அவரு.
ஆனால் அவருக்கு கோபம் பிறக்கின்ற வேளையிலே நீ என்ன செய்ய வேண்டும்?
ஏ ஏய், நான் என்ன செய்ய வேண்டும்? ஏய்,
உன்னை பூனைப்படை தலைவனாக நியமிக்கின்றேன்.
அடியே புனைப்படை தலைவர்.
நான் தலைவன் பூனைப்படை தலைவனாக நியமிக்க வேண்டும்.
புனைப்படை
அவருக்கு கோபம் பிறந்தால் எப்படி கத்தணும்?
ஏய்
அவருக்கு கோபம் பிறந்தால் மந்திரியாருங்க வா, கோபப்படு கோபப்படு.
ஆ ஏதா போற எடுத்து அது நீ அதான் உன்னா போல அவனை போடல, நீயே அவனை எடுத்தாலும் சரி விடுவினா ஒரே
ஐயா கத்துற ஒண்ணு சாவடிச்சு விடுவோம் உன்னை.
ஐயோ தொண்டை
அவனை பூனைப்படை தலைவனாக நியமித்திருக்கின்றேன்.
பூனை படத்தல
உனக்கு கோபம் பிறந்தால் ஆ கோபம் பிறந்தால் ஆ ஆமா, அந்த சத்தத்தை கேட்ட உடனே
டேய் இப்போ பூனை உன்னை அனுப்புறியா?
உனக்கு கோவம் வரக்கூடாது.
உனக்கு ஞாபகம் வரணும். ஓ, அரசர் சொன்னார், போர் மன்னதுரை சொன்னார், பக்குவமா அழைத்து கொண்டு வரணும்.
ஏய், பக்கமா லகுவா பேசுறாங்க.
ஏண்டா அவர் கோபம் வந்தா என்ன பண்ணுவ? ஆ,
உன்னை பூனை
உன்னை பூனை படை தலைவனாக நியமிக்கின்றேன்.
சரிதாங்க. ஏய் ஏய் ராஜேஷ் தூங்குற.
இனி இருந்து உனக்கு ஒரு ரூபாய் சம்பளம் அதிகம் தான்.
ஏ
உனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை பட்டுக்கிறேன்.
ஆமா.
நீங்கள் சென்று இருவரும் அந்த விரைவு தலையை அழைத்து வர வேண்டும்.
ஏ ஏய் ஆமா.
இல்லைன்னு வச்சுக்கா பார்க்கலாம், உங்களுக்கு ரெண்டு பேரும் பிச்சை ஏத்துருவேன்.
ஏ பக்கமா இருந்து அப்போ.
புறப்படு.
ஓடியா ஓடியா போன
ஐயோ
அரசர்கள் வீதி எங்கோ சரசமுடனே சென்று, அரசர்கள் வீதி எங்கோ சரசமுடனே சென்று சந்தோஷமாக சந்தோஷமாக அரசர்கள் வீதியிலே சரசமுடனே சென்று சிவனந்தாபுரி வந்துவிட்டோம். இந்த அரசர்கள் வீதியிலே விற்று வருகின்றோமே, நான் எப்படி வருகின்றேன்? கையே கட்டாரியோடு கையை அடித்து கொண்டு, கையே கட்டாரியோடு கயிறை அடித்து கொண்டு, கட்டி கட்டி திட்டமாக தலையில் சுமந்து வரே, கட்டி கட்டி திட்டமாக தலையில் சுமந்து வரே. அரசர்கள் வீதியிலே கையிலே கட்டாரி ஏந்தி கரத்திலே கயிறை கொண்டு வருகின்றன. நான் எதற்காக இப்படி வருகின்றேன்? பாழும் பாசிக்காக பர்வதனையளித்து, பாழும் பாசிக்காக பர்வதனையளித்து அழகாக வெட்டி நானோ தலையை சுமந்து வாழ. இந்த பாழும் வயிற்றுக்காக இப்படி வருகின்றேனே, எனக்கு இந்த விற்று வென்றால் யார் யார் தெரியுமா தேடுவார்கள்? தாயா தாக்கி ரவி தங்கை விஜயமாலோ, தாயார தாக்கி ரவி தங்கை விஜயமாலோ, எண்ணி எண்ணி அவர்கள் படியிருக்கின்றாரே. அரசர்கள் விகுகிலே சரசமுடனே இந்த விறகை விற்று வருகிறேன் என்று என் தாயாரிடத்திலையும் தன் தங்கையிடத்திலும் சொல்லி வந்திருக்கின்றேனே, ஒருவரும் இந்த விறகை வாங்கவில்லையே. என் தலை சுமையானது ஏறிக்கொண்டே இருக்கின்றதே.